அனைவருக்கும் வணக்கம். மோகன் சி லாசரஸை அனைவருக்கும் தெரியும். இயேசு விடுவிக்கிறார் என்ற பெயரில் கிறிஸ்தவ கூட்டங்களை நடத்தி வருபவர். இந்து கோவில்களை சாத்தானின் கோட்டை என தூஷிப்பவர். நள்ளிரவு ஜெபத்துக்கு பெயர் போனவர். தசமபாக காணிக்கையை கராராக வசூலிப்பதில் யம காதகன். உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் கொட்டும் காணிக்கையால் கார், பங்களா இத்தியாதி இத்தியாதிகளுடன் ராஜபோக வாழ்க்கை வாழ்பவர். அதில்தான் இப்போது இடி விழுந்திருக்கிறது. அவர் நடத்தி வரும் அமைப்பு வெளிநாடுகளில் இருந்து இனிமேல் நன்கொடைகளை பெறுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆம், எந்த காரியமும் கர்த்தரால் வரும் என்று Mohan C Lasarus அடிக்கடி பிரசங்கிப்பதைப் போல இந்த காரியமும் கர்த்தராலேயே வந்திருக்கிறது. இனி வெளிநாட்டு நன்கொடை வாங்க முடியாத அளவுக்கு நன்றாகவே ஆசீர்வாதம் செய்திருக்கிறார் கர்த்தர். எனவே இதற்கும் ஒரு நள்ளிரவு ஜெபக்கூட்டம் போட்டு இழந்த உரிமையை மீட்பாரா என தெரியவில்லை. ஒவ்வொரு தேர்தலின் போதும் பிதாவே Modi யை ஆட்சியில் அமர்த்தாமல் இரும் என்று மண்டி போட்டு ஊளையிடுவது சரி, பிரார்த்திப்பது மோகன் சி லாசரஸின் வாடிக்கை. ஆனால் இயேசுவே இப்போது இங்கே வந்தால் Modi க்குத்தான் ஓட்டு போடுவார் என்பது வேறு கதை. கடைசியா ஒன்று சொல்லிக்கிறேன், இனிமேலாவது உழைச்சி சாப்பிடுங்கடா. நன்றி.